வணக்கம், பிரைஸ் லார்ட், இயேசு ஆண்டவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல இந்த செய்தி ஒரு அற்புதமான அற்புதமான செய்தி, நல்ல செய்தி, நற்செய்தி. நல்ல செய்தியை ஆண்டவர் தான் கொடுப்பார், நற்செய்தியை ஆண்டவர் தான் கொடுப்பார். கெட்ட செய்தியை அது வேற ஆள் கொடுப்பாங்க, சொந்தமாக கொடுப்பாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட், இயேசு ஆண்டவர். அதே போல இன்றைய செய்தியானது ஒரு அருமையான நல்ல செய்தி, பயன் தரக்கூடிய செய்தி. யார் உங்களை தெரிந்து கொண்டார்கள்? யார் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார்கள்? யார் தெரிந்து கொண்டது? பக்கத்து வீட்டுக்காரனா, கட்சிக்காரங்களா? யார் தெரிந்து கொண்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்னையும் உங்களையும் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஏன் தெரிந்து கொண்டார்? எதற்காக தெரிந்து கொண்டார்? நீங்கள் கனி தரவும், நீங்கள் தரும் கனி நிலைத்து நிற்கவும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொன்னார். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து பதினாறில் இவ்வாறு சொல்லப்படுகின்றது. ஆக அவர் தெரிந்து கொண்ட மக்களை இவ்வாறு பாதுகாக்கின்றார். நீங்கள் கனி தர வேண்டும் அப்படின்னா நீங்கள் பலன் தர வேண்டும். வெறும் மனிதனாக இருக்கக்கூடாது. நீங்கள் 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 திருமணம் செய்து உங்கள் கனிகள் சந்ததிகள் பெருகிக் கொண்டே போக வேண்டும். நீங்கள் க க சரியான நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும். பத்து மாதத்தில் குழந்தை பிறக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு பத்து திருமணம் நடக்க வேண்டும். அது பத்து மாதத்தில் குழந்தை பிறக்க வேண்டும். அதற்கு திருமணம் நடக்க வேண்டும். அதற்கு குழந்தை பிறக்க வேண்டும். அதற்கு திருமணம் நடக்க வேண்டும். அதற்கு குழந்தை பிறக்க வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் கனி தருவது. கனி தந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு தான் உங்களை ஏற்படுத்தினேன். அதற்காக தான் நான் உங்களை ஏற்பாடு ஏற்படுத்தினேன். அதற்காக நான் உங்களை தேர்ந்து கொண்டேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். ஏனென்றால் நான் தான் எல்லாத்தையும் செய்யக்கூடிய வல்லவர். நீங்கள் கனி தரவும் அந்த கனிகள் நிலைத்து நிற்கணும். கனின்ற நிலைத்து நிற்கணும். பலாப்பழம் காய்க்குது, முழுசாக வரணும்னா அது நிலைத்து நின்னாதான் முழுசாக வரும். பாதியிலே அழுகி போச்சுனாக்கா, இல்லை குரங்கு ஏதோ அணிலோ காக்காவும் தின்னுட்டு போச்சுன்னா பலன் இல்லை. அதே போல் ஆண்டவர் நம் திருமணம் கொடுக்க நடத்தி கனி கொடுக்கின்றார். அந்த கனி நிலைத்து நிற்க வேண்டும். கனி என்றால் என்ன? நம்முடைய பிள்ளைகள், ஆசீர்வாதங்கள். இதுதான் கனிகள் என்பது. ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதம் நிலைத்து நிற்க வேண்டும். அதை நிலைத்து நின்றால் அதன் பிறகு திருமணத்தை நடத்தி வைப்பார், கனிகளை கொடுப்பார். கனி என்றால் பிள்ளைகளை கொடுப்பார். அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும், அது கனி கொடுக்கும். அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும், அது கனி கொடுக்கும். அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும், அது கனி கொடுத்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். இதற்காக தான் நான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நான் உங்களை கனி தரும் மக்களாக ஏற்படுத்தினேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர்.
இப்போது அவர் தம் சீடர்களை செலக்ட் பண்றார். முதல்ல நம்மளை செலக்ட் பண்ணிட்டாரு, நம்ம கனித்தர மக்களாக ஆக்கிட்டாரு. இப்போ அவருடைய சீடர்களை யார் செலக்ட் பண்றாரு? மக்களை செலக்ட் பண்றாங்க சீடர்களை. இயேசுவே இந்த யோவான் இருக்கிறாரு, அவரை உங்க சீடரை வச்சுங்க, நல்லவர். அந்த பிலிப்பு இருக்கிறாரு, அவரை உங்களை சீடரை வச்சுங்க, நல்லா உங்களுக்கு நீ சொன்ன மாதிரி கேட்பாரு. அந்த மீன் பிடிக்கிறார் பார்த்தீங்களா ஒருத்தர், அவரையும் கூப்பிட்டு வச்சுக்கோங்க, அவர் நல்லா மனுஷனை பிடிப்பார், உங்களை உங்களுக்கு சீடராக வச்சுங்க. அந்த மத்தேயு இருக்கார் பார்த்தீங்களா, அவரையும் கூப்பிட்டுக்குங்க, நல்லா சீடராக இருப்பார். தோமான்னு ஒருத்தர் இருக்கு பார்த்தீங்களா, தோமா சந்தேக சந்தேகப்படுவார், அவரையும் கூப்பிட்டுக்குங்க, அவர் நல்லா உங்களுக்கு சீடராக இருப்பார் என்று மக்கள் சொல்லி அவர் செலக்ட் பண்ணாரா? ஒத்துக்கிட்டாரா? சொல்லுங்க. ஆண்டவர் தம் சீடர்களை மக்கள் சொல்லி ஏற்கவில்லை, தம் சீடர்களை தானே தேர்ந்து கொண்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தம் சீடர்களை தானே தேர்ந்து கொண்டார். எப்படி நம்மளை தேர்ந்து கொண்டாரோ அதே போல சீடர்களையும் தாமே தெரிந்து கொண்டார். ஏன் தெரிந்து கொண்டார்? அவர்கள் கனி தரவும் அந்த கனிகள் நிலைத்து நிற்கவும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர்கள் என்ன கனி கொடுப்பார்கள்? அவர்கள் என்று இயேசுவின் வார்த்தையை அறிவிப்பார்கள். இயேசுடைய செயல்களை எல்லாம் வல்லமை, அருமை, அருமையான செயல்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் செய்வார்கள். இதுதான் சீடர்களுடைய கனி. இந்த கனிகளை அவர் செய்து கொண்டே போவார்கள். இந்த கனிகளை அவர் செய்து கொண்டே போவார்கள். அது பலன் கொடுத்து கொண்டே போகும். இயேசுவ இயேசு யார் நோயாளிகளை, நோயற்றவர்களை, நோயுற்றவருக்கே நான் வந்தேன் அப்படின்றார். அப்போ பாவிகளை தேடி தான் ஆண்டவர் வந்தார். அதே போல சீடர்கள் பாவிகளை தேடி நல்ல மக்களாக மாற்றுகின்றார்கள், நோயாளிகளை குணமாக்குகின்றார்கள், பல அதிசய அற்புதங்களை எல்லாம் செய்து ஆண்டவர் பக்கம் அவரை அழைத்து வருகின்றார்கள். இது கனி என்பது. இந்த கனிகள் பெருகிக் கொண்டே போகும். இந்த செய்தி சீடர்கள் அறிவிக்கின்ற செய்தி மக்களுக்கு போய் சேரும். அந்த மக்களும் என்ன செய்வாங்க? இதே போல நற்செய்தி அறிவிப்பார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதே போல செய்தி அறிவிப்பார், நற்செய்தி அறிவிப்பார்கள். அந்த செய்தி மக்களுக்கு பலன் தந்து கொண்டே போகும், கனி தந்து கொண்டே போகும், கனி பெருகி கொண்டே போகும். இப்படித்தான் இயேசு எல்லா மக்களுக்கும் கனியை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். நமக்கு கனி கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார், சீடருக்கு கனிகளை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். அந்த கனிகள் நிலைத்து நிற்கவும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்றார். இப்போ பனிரெண்டு சீடர்கள் இயேசுவை செலக்ட் பண்ணாரு. அந்த பனிரெண்டு சீடர்களும் எல்லாம் நல்லா வந்தாங்களா? ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணா? ஒருத்தன் மட்டும் அவரே சொல்றாரு, நான் நான் கடவுளால் தேர்ந்து, இயேசு அவர்களை பார்த்து பன்னிரு பன்னிருவராகி உங்களை நான் தெரிந்து கொண்டேன் அல்லவா, ஆயினும் உங்களுள் ஒருவன் அழகாய் இருக்கிறான். அதை யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் எழுபதில் இவ்வாறு சொல்லப்படுகின்றது. அப்போ கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீடர்களே ஒருத்தன் இப்படி ஆயிட்டான்.
அப்போ நம்ம தேர்ந்து நம்மளே தெரிந்து கொண்டால் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும். ஆகவே கடவுளால் தேர்ந்து கொண்ட சீடர்களே இப்படி இருக்கிறார். ஒருத்தன் அவன் எதற்காக தேர்ந்து கொண்டார்? இதெல்லாம் நடக்கணும் என்று அவருக்கு தெரியும். மற்ற பதினோரு பேருக்கு தெரியுமா? யூதாஸ் இஸ்காரியோத் தான் இயேசுவை காட்டி கொடுக்க போறான்னு தெரியுமா? தெரியாது, தெரியாது. ஆக ஆனால் இயேசுக்கு தெரிந்திருந்தது. ஏன் தெரிந்தது? ஒரு ஆள் இருக்கணும், இப்படி இருந்தாதான் நம்முடைய ஆண்டவருடைய திட்டங்கள் செயல்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். அவர் இயேசுவை தேர்ந்து கொண்ட சீடர்களை இப்படி இருந்தார் என்றால், நாம தேர்ந்து கொண்டாக்க என்ன ஆகும்? இப்படி தான் இருக்கும். இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க ப வயசு பசங்க? பெற்றோர்கள் சொன்ன பார்த்த திருமணத்து ப பிள்ளைங்களை க திருமணம் பண்ண மாட்டுறாங்க. அவங்களா ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு பையனை செலக்ட் பண்ணிக்கிறாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிக்கிறான். திருமணம் நடக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு நாளையும் மணமகனையும் மணமகளையும் அவர் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. உனக்கு இந்த பையன்தான், உனக்கு இந்த பொண்ணு தான், இந்த நாளில் தான் உனக்கு திருமணம் நடக்கும் என்று அவர் நேரத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவசர அவசரமாக போய் ஆஃபீஸில் கூட வேலை செய்கிறவங்கள ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செய்கிறோம், ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு திருமணம் கல்யாணம் முடிச்சு வைங்க என்று உங்கள் பெற்றோர்களிடம் மன்றாடுகிறார்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வேறு வழி இல்லாமல் ஒத்துக்குவீங்க ஒத்துக்குவீங்க. ஏன்னா இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க? மிரட்டுவாங்க. நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை நாங்கள் பண்ணிக்கிட்டோமா, இல்லைன்னா நாங்கள் ஓடி போயிடுவோம், இல்லைன்னா நாங்கள் சூசைட் பண்ணிப்போம் என்று உங்களை மிரட்டுவார்கள். உங்களை மிரட்டுவார்கள். நீங்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளக்கூடாது. அதற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கை நாசமாய் போகும், நாசமாய் போகும். நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கனாக்கா போய் திருமணம் பண்ணிட்டு மூணு மாதத்துல முட்டிக்கிட்டு வந்துடுவாங்க. மூணு மாதம், முதல்லலாம் மூணு வருஷம் முப்பது வருஷம் ஆயிடுச்சு, இப்போல்லாம் மூணு மாதம். வரப்போகிற நாளில் மூணு நாட்களில் முட்டிக்கோங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன்னா அப்படிப்பட்ட அவசரம், அறிவு தெளிவில்லாதவர்கள். ஆ ஆகவே ஆண்டவர் தீர்மானித்து வைத்திருக்கின்றார். உனக்கு இவதான், உனக்கு இவதான், இந்த நாளில் தான் உனக்கு திருமணம் நடக்கும் என்று அவர் தீர்மானித்து வைத்திருக்கின்றார். ஏன்? நீங்கள் கனி தரவும், நீங்கள் கனி நீங்கள் தரும் கனி நிலைத்து நிற்கவும் நான் உங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதற்கு நான் உங்களை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பையனை நீ திருமணம் பண்ணாலும், இந்த பையனை இந்த பொண்ணை நீ திருமணம் செய்தாலும் நீங்கள் கனி தருவீர்கள். ஏனென்றால் அதை ஏற்படுத்தியது நானே. நானே உங்களுக்கு தேர்ந்து கொண்டேன், நானே உங்களை தெரிந்து கொண்டேன். உங்களுக்கு இந்த பையன், உனக்கு இந்த மகள், இந்த பொண்ணு தான் நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தர் கனி தர வேண்டும். நீங்கள் தரும் கனி நிலைத்து நிற்க வேண்டும். அந்த கனி என்றால் குழந்தை பாக்கியம். குழந்தை குழந்தை பாக்கியம் கனி என்பது. அதை கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு என்ன செய்யணும்? அது நிலைத்து நிற்கணும், ஸ்டாண்டர்டாக இருக்கணும்.
பாதியில் போய் கல்லறைக்கு போயிடக்கூடாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இப்போ நீங்களாக தேர்ந்து கொண்டால் இந்த நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். எப்படியும் பேரண்ட்ஸை பயங்காட்டி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, ஒரு வருஷம் சேர்ந்து வாழ்றீங்க, கனியை ஒன்று கொடுக்குறார் ஆண்டவர். அந்த கனி நிலைத்து நிற்குமா? நிலைத்து நிற்குமா? பாதியில் போயிடும். அதை தான் சொல்கிறாரு, நீங்கள் தரும் கனி நிலைத்து நிற்கிறது தான் நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த பையனும் இந்த பொண்ணு தான் உனக்கு. இதை நீங்கள் திருமணம் செய்தால் உங்களுக்கு நான் கனி தருவேன், அந்த கனி நிலைத்து நிற்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். ஆகவே அப்படிப்பட்ட கனியை தான் நம்ம ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஆகவே உங்கள் பிள்ளைகளுக்கு பயங்க பயங்காட்ட உங்களுக்கு வந்து பயங்காட்டுவாங்க, இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், ஓடி போயிடுவேன், இறந்து போயிடுவேன் என்று நீங்கள் உங்களை மிரட்டி திருமணம் செய்து கொள்வார்கள். நீங்கள் அதுக்கு ஒற்றுக்கொள்ளக்கூடாது, நீங்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடாது. ஹல்லேலூயா. மாறாக அப்படியே உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் தொல்லை பண்ணாலும் ஒரு நாள் டைம் கேளுங்க உங்கள் பிள்ளைகள்கிட்ட. ஒரு நாள் டைம், நாளைக்கு என் முடிய சொல்லன்றா, நாளைக்கு என் முடிய சொல்கிறேன்டி, போங்க, நீங்கள் போங்க என்று அந்த ஒரு நாளிலே ஆண்டவரிடம் நீங்கள் வர வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரிடம் இந்த பிரச்சனையை சொல்லுங்க, இந்த பிரச்சனையை சொல்லுங்க. ஆண்டவரே, நீ தேர்ந்து கொண்ட மக்களாக இருந்தால் இவர்களை ஒன்று சேர்த்து வையும், இல்லை என்றால் நீங்கள் தேர்ந்து கொண்ட மக்கள் வேறாக வேறு, நீங்கள் வேறு இருந்தால் அதை நீங்கள் சேர்த்து வையும். இவர்கள் நீங்கள் தேர்ந்து கொண்ட மக்கள் இல்லை என்றால் தயவுசெய்து இதை நீ நிறுத்திவிடும், தடை செய்துவிடும் என்று நீங்கள் மன்றாட வேண்டும். மன்றாடினால் அடுத்த நாளே நிலைமை வேறாக மாறிவிடும், தலைகீழாக மாறும். எப்படி வந்து உங்களை வலுக்கட்டாயமாக பண்ணிக்கங்க, இல்லை நான் செத்து போயிடுவேன், இல்லை ஓடி போயிடுவேன் என்று மிரட்டினார்களோ அவங்களாக வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயையே நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஐயையே அவனா என்று அவர்களை வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். இதுதான் ஆண்டவருடைய செய்தி, அற்புதம், அதிசயம் என்பது. ஏனென்றால் நீங்கள் அவரிடம் மன்றாட வேண்டும், அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஏனென்றால் பசங்க மிரட்டுறாங்க, பயங்காட்டுறாங்க நின்று அதற்கு பயப்படக்கூடாது. ஆண்டவரிடம் பயம் பயப்பட வேண்டும், ஆண்டவருக்கு பயந்து செயல்பட வேண்டும். அப்படி செய்தால் நீங்கள் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள், அதன்படி அவர்கள் கனி தருவார்கள். அந்த கனி நிலைத்து நிற்கும். அவர்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும், அது கனிகளை கொடுக்கும். அவர்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும், அது கனி கொடுக்கும். அவர்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும், அது கனி கொடுக்கும். கனி கொடுத்து கொண்டே போகும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். அதற்காக தான் உங்களை ஏற்படுத்தினேன். இந்த பையன்தான் உனக்கு, இந்த பொண்ணு தான் உனக்கு. நீங்களாக தேர்ந்து கொண்டால் நடுத்தெருவுக்கு தள்ளப்படுவீர்கள். நீங்கள் தரும் கனி தர மாட்டீர்கள். கனி தந்தாலும் அது நிலைத்து நிற்காது என்று சொல்லப்படுகின்றது யோவான் நற்செய்தியிலே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர் இயேசுவை சீடரை செலக்ட் பண்ணாரு. அதிலே ஒரு ஆளு சாத்தான் கிட்ட போயிட்டான் இல்லையா? அப்போ அவருடைய செலக்ட் பண்ணலே இவ்வளவு தப்பு இருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கொலோசையர் மூன்று பனிரெண்டிலே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் அவர்கள் அன்புக்குரிய இறை மக்கள். எனவே அதற்கு செய்ய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணிகலன் செய்யுங்கள். எதில் அணிகலன் செய்யணும்? பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை, இந்த மாதிரியான நல்ல எண்ணங்களை உங்களை அணிகலன் செய்யணும். பார்த்தாவே தெரியும், நல்ல மனுஷன், இவங்ககிட்ட எந்த ஒரு குறையும் கிடையில, பரிசுத்தமாக இருக்கிறான், எந்த குறையும் பார்க்க எந்த ஒரு குறையும் என்னால் பார்க்க முடியல, நான் எல்லாமே நல்ல மனுஷனாக இருக்கிறான் என்று. இதுதான் அணிகலன் என்பது. அணிகலன்னா நகையை மாட்டிக்கிட்டு நிறைய நகை மாட்டியிருக்கா, பார்த்தாலும் தெரியுது, எல்லா எல்லா நகையும் போட்டிருக்கா, அந்த அணிகலன் என்கள்ல. அணிகலன் என்பது இவையெல்லாம் நம்ம பார்த்தோன்னே தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யாரு? கடவுளால் தெரிந்து கொள்ள கொள்ளப்பட்ட மக்கள். கடவுளால் தெரிந்து கொள்ள மக்கள் யாரு? நீங்களும் நானும் தான் கடவுளால் தெரிந்து கொண்ட தெரிந்து கொண்ட மக்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கடைசியாக எபேசியர் நான்கு நான்கிலே நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உதை ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியான ஒன்றே. ஹல்லேலூயா. ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னா எல்லாமே ஆண்டவர்கிட்ட தான் நாம் பெற முடியும். ஆண்டவர் விட்டு எதையும் விலகி நம்மால் எதுவும் செய்ய முடியாது, எதையும் பெற முடியாது. ஏனென்றால் எல்லாமே அவர்தான் நமக்கு கொடுப்பார். அவர் நம்மை படைத்தவர். நமக்கு எது தேவை, எந்த நேரத்தில் தேவை என்பதை அவர் சரியாக நமக்கு அருள்வார். அதை தான் நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கீர்கள். எல்லாமே என்னிடம் தான் உங்களுக்கு கிடைக்கும். என்னை விட்டு விலகி போனால் நீங்கள் கனி தர மாட்டீர்கள், நீங்கள் கனி தர முடியாது என்று சொல்லிட்டார் ஆண்டவர். ஆகவே எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தான் நீங்கள் பெற முடியும். நானே உங்கள் ஆண்டவர், நீங்களே என் பிள்ளைகள், நானே உங்களை தேர்ந்து கொண்டேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர்.
ஒரே எதிர்நோக்கி இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியாரும் ஒன்றே. ஹல்லேலூயா. அப்போ ஒரே உடலாக இருக்கும்போது ஒரே உடல் தான், ஒரே ஒன்று, ஒரே ஆவிதான், ஒரே தூய ஆவியாக தான் இருப்பார். ஏனென்றால் ஆண்டவரால் தெரிந்து கொண்ட மக்கள் நாம். ஆண்டவர் பரிசுத்தமானவர், அந்த பரிசுத்தம் நம்மகிட்ட இருக்கணும். நீ சாத்தானால் தெரிந்து கொண்ட மக்களாக இருந்தால் தீயாவி தான் உங்ககிட்ட இருக்கும், தீயாவி தான் உங்ககிட்ட இருக்கும், தூயாவி இருக்காது. ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசுவே ஆண்டவர். ஆகவே ஆண்டவர் எதற்காக நம்மை தெரிந்து கொண்டார்? நாம் கனி தரவும், நாம் தரும் கனி நிலைத்து நிற்கவும் நம்மை ஏற்படுத்தினார். ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆண்டவர். ஆகவே நாம் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். அவர் எந்த கனியாக இருந்தாலும் இந்தா இருக்க பறிச்சுக்க, இந்தா தரேன் கனிங்க வச்சுக்க, இதோ இதோ எது வேணுமோ தரேன் என்று சொல்றார். ஏனென்றால் எல்லாத்தையும் அருள்பவர் அவரே. நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றேன். எல்லாத்தையும் நான் தருவேன், எல்லாமே எங்கிடம் இருக்கிறது, எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். என்னை விட்டு விலகி உங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் நானே உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும், நீங்கள் தரும் கனி நிலைத்து நிற்கவும் நானே உங்களை தேர்ந்து கொண்டேன். ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆண்டவர். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, செய்தி கேட்டீங்க. கேட்ட பிறகு நற்செய்தி, இது நல்ல செய்தி, பலன் தரக்கூடிய செய்தி, கெட்ட செய்தி இல்லை. இதை கொடுத்தவர் ஆண்டவர். அந்த செய்தி எப்படி கொடுத்தார், எப்படி பேசுறீங்க, எப்படி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இப்படித்தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும், இப்படி தான் போகணும் கரெக்டாக சொல்கிறாரு. இதை மீறி நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் அதற்குரிய தண்டனை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. Praise the Lord. இப்போ உங்களுக்காக ஜெபிக்க போகின்றேன். எங்கள் அன்பான தேவனே, உம்மை போற்றுகிறோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். நீரே கனி தருவீர், நீரே எங்களை தேர்ந்து கொண்டீர், நீங்களே எங்களை வழி நடத்தும். உங்களை விட்டு விலகாமல் எங்களை காத்தருளும். நாங்களாக எதையும் தேர்ந்து கொண்டால் அது நிலைத்து நிற்காது என்று நீங்கள் கூறுகின்றீர். ஆகவே நீங்கள் எது எங்களுக்கு தேவை என்பதையும் எந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை நீரே கண்டு கொடுத்து எங்களை ஆசீர்வதியும். உம்மை விட்டு விலகி எங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே நீங்கள் தரும் கனி நிலைத்து நிற்க வேண்டும், எங்கள் சந்ததிகள் பெருக வேண்டும். அப்படிப்பட்ட கனிகளை உங்களிடம் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை ஆசீர்வதியும், வல்லமை தாரும். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த மன்றாட்டுகளையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பான தந்தையே. ஆமென்.